Hello friends, ஒரே ஸ்லாட்டில் 1லேருந்து 100 வரை மரபு தொடர் வாங்க ஃபுல்லாக ஷார்ட்டோட பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாங்க, அகட விகடம். அகட விகடம்னா என்னென்னா, அந்த காலத்தில் வந்து விகடகவி அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் உண்டுன்னு சொல்லி ஒரு பழைய நாடகம் ஒன்று உண்டு. அந்த நாடகத்தில் வந்து தந்திரமாக தட்டு மாற்றுவாங்க. கல்யாணம் நடக்கும்போது தந்திரமாக தட்டு மாற்றுவாங்களே. அகட விகடம், தந்திரம் தட்டு மாற்று. அதுக்கப்புறம் வந்து அகலக்கால் வைத்தல். ஏன்னா அகலக்கால் வைக்க அப்படின்னா அளவு கடந்து போகிறல, நீ ரொம்ப அகலக்கால் வைக்க. அகலக்கால் வைத்தல்னா அளவு கடந்து போதல். அக்கறை பச்சைன்னா என்னது? அந்த பச்சை போது பாரு அப்படிம்போம். பச்சைன்னா என்னது? பொய் தோற்றம். பச்சை கலர் ட்ரெஸ் போட்டாலே மோஸ்ட்லி பொய் தோற்றமாக இருப்பாங்க. அக்கறை பச்சை அப்படின்னா பொய் தோற்றம். அடுத்து அக்கு தொக்கு. அக்கு தொக்குன்னா இப்போ ஏதாட்டும் நம்ம தொட்டுக்கு ஏதாவது சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன், ஒட்டி அப்படின்னா சாப்பிடுவோம். ஒட்டும் போது என்ன ஆகும்? கையில் தொடர்பு ஏற்படும். அப்போ அக்கு தொக்கு அப்படின்னா ஒட்டுப்பற்று தொடர்பு. அடுத்து அடங்கா பிடாரி அப்படின்னா இவன் எவனுக்கும் அடங்க மாட்டான்ப்பா அப்படின்னு சொல்லுவோமா? அப்போ அடங்கா பிடாரினா எவருக்கும் அடங்காதவன். அடரடி படரடி அப்படின்னு இந்த குரூப் 4லேயே கொஸ்டின் கேட்டாங்க 2025. அடரடி படரடினா கொஸ்டினே ஒரு மாதிரி குழப்பமாக இருக்கா? அப்போ பெருங்குழப்பம். அடரடி படரடி பெருங்குழப்பம். அடுத்து அடா துடி. அடா துடினா பாருங்களேன், கடைசி துடின்னு இருக்கா? அந்த துடினா பாலை நிலத்தை போய் குறிக்கும்னு ஞாபகம் வச்சுக்குவோம். அப்போ பாலை நிலத்தில் நம்ம நின்னாலே எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி தீய செயல் ஏற்படும் நமக்கு, ஒரு மாதிரி தீயாக இருக்கும் அப்படி தானே அந்த இடமே. அப்போ தீம்பு தீச்செயல். அடா துடினா தீம்பு தீச்செயல். அடுத்து அடா பிடி அப்படின்னா நம்ம போயிட்டு இருப்போம், டக்குன்னு கையை பிடிச்சிடுவோம். அப்போ நம்ம கொடுமையான செயல் பண்ணிட்டான், கையை பிடிச்சிட்டான் அப்படின்னா கொடுமையான செயல் பண்ணிட்டான். அப்போ அடாப்பிடினா கொடுஞ்செயல். அடுத்து அடிக்கொரு கால் அப்படின்னா என்னது? அடிக்கடி காலை நீட்டுவான், அப்போ அடிக்கடி. சரியா? அடிக்கொரு கால்னா அடிக்கடி. அடுத்து அடிச்சான் பிடிச்சான் அப்படின்னா அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம் கொடுத்துருக்காங்க. அப்போ மேலே விழுந்து செய்யும் கொடுஞ்செய்கை. ஒரு வியாபாரம் இருக்கும், இந்த மாம்பழம் கடைலாம் வச்சு வியாபாரம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு மேலே கீழே விழுந்து வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லி மற்றவனையும் பண்ண விட மாட்டாங்கல்ல, அப்போ கொடுஞ்செயல் பண்ணுவாங்கல்ல. அப்போ அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம்னா மேலே விழுந்து செய்யும் கொடுஞ்செய்கை. அடுத்து அடிதடி அடிப்பிடி அப்படின்னா சண்டை. அடிதடி அடிப்பிடினா என்னது? சண்டை. ஓகே, இப்போ பார்த்தது ஒரு ரவுண்டு பார்த்துருவோம். அகட விகடம்னா சொன்னேன் தந்திரம் தட்டுமாற்று அப்படி தானே? கல்யாணம் பண்ணுறதுக்கு தந்திரமாக தட்டுமாற்றுவான்ல. அகட விகடம்னா தட்டுமாற்று. அகலக்கால் வைத்தல் அப்படின்னா என்னது? இல்லை அளவு கடந்து போகிறல, அப்போ அளவு கடந்து போதல். அக்கறை பச்சைனா என்னது? ஏன் அந்த ஒரு பச்சை போது பாரு, பொய்யான தோற்றம் என்ன? பச்சை புடவை போட்டால் பொய்யான தோற்றம் அப்படின்னா அக்கறை பச்சை அப்படின்னா பொய் தோற்றம். அக்கு தொக்குன்னா நமக்கு தெரியும், ஒட்டுப்பற்று தொடர்பு. ஒட்டிட்டு தான் நம்ம தொட்டு சாப்பிடுவோம், இல்லை ஒட்டி சாப்பிடுவோம். அப்போ அக்கு தொக்குனா ஒட்டுப்பற்று தொடர்பு. அடங்கா அப்படின்னா தெரியும், அவருக்கு அடங்காதவன் போட்டுடலாம். அடரடி அப்படின்னா கொஸ்டின்லேயே அப்படி இருக்குது, பெருங்குழப்பம் போட்டுடலாம். அடா துடினா துடின்னு சொன்னா பாலைவனத்தில் இருக்கும், தீம்பு தீச்செயல் போட்டுடலாம். அடுத்து அடா பிடினா கையை பிடிச்சிட்டான்னு சொல்லுவோம், அப்போ கொடுஞ்செயல். ஓகே. அடுத்து அடிக்குறல்னா அடிக்கடி காலை வைப்போம், அடிக்கடி. ஓகே. அடிச்சா முடிச்சா வியாபாரம்னா மேலே விழுந்து செய்யும் கொடுஞ்செய்கை. அடுத்து அடியடி பிடிச்சுன்னா நமக்கு தெரியும், அடிதடி அடிபிடி அப்படின்னா அது சண்டை. ஓகே, அடுத்து பார்ப்போம். அடிதண்டம் பிடிதண்டம் அப்படின்னா என்னென்னா முழுமையாக வசப்பட்ட பொருள். அடிதண்டம் அப்படின்னா அந்த தண்டமாக ஏன்பா இருக்க, அப்படி முழுமையாக வசப்பட்ட பொருளாக இருக்கியே, அந்த பொருள் வந்து தண்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோமா? அப்போ அடிதண்டம் பிடிதண்டம்னா முழுமையாக வசப்பட்ட பொருள், அது அப்படியே தண்டமாக இருக்கும். அடுத்து அடி அடியாக அப்படின்னா தலைமுறை தலைமுறையாக.
அடியடியான தலைமுறை தலைமுறையாக, அதை நம்ம எடுத்துடலாம். அடுக்கடுக்காக அப்படின்னா என்ன, இப்போ நம்ம புக்ஸ் வச்சுருக்கோம், புக்ஸ் அடுக்கடுக்கையாக வச்சுருக்கோம். அப்படியே பார்க்கும்போது எப்படி இருக்கும், ஒரு மாதிரி வரிசை வரிசையாக இருக்குமா? அப்போ அடுக்கடுக்காக அப்படின்னா வரிசை வரிசையாய். ஓகே. அடுத்து அடுக்கு குலைதல்னா என்னது? நிலை அழிதல். ஒரு அடுக்கை வச்சுருக்கீங்க, அப்படியே ஒரு புக்கை வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அடுக்காக வச்சுருக்கோம். அடுத்து ஒரு புக் எடுத்துட்டா என்ன ஆகும்? அடுக்குலைதல் அப்படின்னா நிலை அழிதல். அடுத்து அண்ட புரட்டன் அப்படின்னா புரோட்டா போடுற வந்து கண்டிப்பாக தீயவனாக இருப்பான்னு வச்சுக்கோங்க. அப்போ அண்ட புரட்டன்னா பெருந்தீயன், புரோட்டா போடுறவங்க பெருந்தீயன், அண்ட புரட்டன்னா பெருந்தீயன். அடுத்து அமளி பண்ணுதல் அப்படின்னா அமளினா சச்சரவு உண்டாக்குவாங்க. ஏன்ப்பா இப்படி அமளி பண்ணிகிட்டே இருக்க, அமளினா சச்சரவு உண்டாக்குவாங்க. அப்போ அமளி பண்ணுதல்னா சச்சரவு உண்டாக்குதல். அடுத்து அமுது குத்துதல்னா என்னென்னா, அமுது குத்துதல்னா அமுதமாக குத்துறது தான். அப்படியே அந்த பாலில் அப்படியே மோரை ஊற்றுனா அப்படியே அமுதமாக இருக்கும் அந்த மாதிரி. அப்போ அமுது குத்துதல்னா உரைமோர் பாலில் ஊற்றுதல். உரைமோரை பாலை ஊற்றும் போது அமுதமாக இருக்குமா? அப்போ அமுது குத்துதல்னா உரைமோர் பாலில் ஊற்றுதல். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்களே, அரங்கேற்றுதல்னு கொடுத்துருக்காங்களே. அரங்கேற்றுதல் நமக்கு ரெண்டு இருக்கும்பா. ஒன்று புதிய நூலை ஏற்றுறது, அரங்கேற்றுறது, புது நூல் போட்டுடலாம். அடுத்து நடனம் முதலியவற்றை முதல் முறையாக அவையில் ஏற்றுதல்னா நமக்கு தெரியுங்களா? இப்போ சிலப்பதிகாரத்தில் நம்ம படிச்சிருப்போம் 12th அரங்கேற்றுக்காதைன்னு சொல்லி அப்படி பார்த்துருப்போமா? அவங்க அவையில் ஏற்றுறாங்கன்னா அப்போது நடனம் முதலியவற்றை முதல் முறை அவையில் ஏற்கச் செய்தல், இது அரங்கேற்றுதல். அடுத்து அரட்டல் புரட்டல் அப்படின்னா என்னன்னு கண்டிப்பாக தெரியுமா? ஒரு ரொம்ப அடித்து போட்டாலும் வழியில் இருக்கோம்னா என்னை புரட்டி போட்டாலும் அப்படின்னு சொல்லுவோமா? அப்போ அரட்டல் புரட்டல் அப்படின்னா நோய் முற்றால் நிகழும் வலி. அப்போ என்னது அரட்டல் புரட்டல்னா நோய் முற்றால் நிகழும் வலி. ஓகே. அடுத்து அரிப்பறித்தல் அப்படின்னா எனக்கு அரிச்சிட்டே இருக்கு அப்படின்னா நான் கோழி சாப்பிட்ணுன்னு நினைப்பேன். சரியா? அப்போ என்னது இந்த இடத்துல எப்படி வச்சுக்கலாம், கொளித்தெடுத்தல். அரிப்பறித்தல்னா கொளித்தெடுத்தல் போடலாமா? அடுத்து வந்து அரை குலைய தலை குறை அப்படின்னா என்னப்பா அரை குலைய தலை குறையா ஓடுது என்னப்பா ஆச்சு அப்படின்னா என்ன வச்சுக்கலாம், மிக்க விரைவாய். அரை குலைய தலை குலைய அப்படின்னா மிக்க விரைவாய். அடுத்து அரைகுறையாக இருக்காம்பா அப்படின்னா முற்று பெறாமல் இருக்காங்க போட்டுடலாமா? அரைகுறைனா முற்று பெறாமை. அரை படிப்பு அப்படின்னா படிப்பே அப்படி நிரம்பா கல்வியாக இருக்குது. அரை படிப்பு அப்படின்னா படிப்புன்னு வந்து அந்த இடத்துல கல்வி வரும்னு வச்சுக்கோங்க. அப்போது அரை படிப்புனா நிரம்பா கல்வி. அரை மனிதன் அப்படின்னா மதிப்பு குறைந்தவன். மனிதன் கொஞ்சம் அரை மனிதனாக இருக்கான்பா அப்படின்னா மதிப்பு குறைஞ்சவன். சரியா? அடுத்து அப்போ என்ன பார்த்துருக்கோம், அடிதண்டம் பிடிதண்டம் அப்படின்னா என்னது, முழுமையாக ஒரு இடத்துலையே அந்த தண்டமாக இருக்கிறது. அப்போ முழுமையாக வசப்பட்ட பொருள். அடுத்து அடி அடியாக அப்படின்னா தலைமுறை தலைமுறையாக. அடுக்கடுக்காக அப்படின்னா என்னது, அப்படியே வரிசையாக வச்சுருப்பாங்க. அப்போ வரிசை வரிசையாக. அடுக்குழைதல் அப்படின்னா ஒரு அடுக்காக வச்சதை டப்புன்னு எடுத்துட்டோம்னா அது நிலை அழிஞ்சிரும். அண்டை புரட்டம்னா என்னது, நம்ம போட்டுடலாம். புரோட்டா வச்சுருக்கவங்க தீவனாக இருப்பான். அப்போ அண்டை புரோட்டம்னா பெருந்தீயன். அமளி பந்தல்னா அமளிங்கிறவங்க வந்து சச்சரவு பண்ணுவாங்க. அப்போ அமளி பந்தல்னா சச்சரவு உண்டாக்குதல். அமுது குத்துதல்னா அந்த உரைமோரில் அப்படியே பாலை ஊற்றுறது. சரியா? அப்போ அமுது குத்துதல்னா என்னது, உரைமோர் பாலில் ஊற்றுதல். அரங்கேற்றம்லாம் பார்த்தோம், புது நூல் இல்லைன்னா நடனம் முதலியவற்றை முதல் முறை அவையில் ஏற்கச் செய்தல். அடுத்து அரட்டல் புரட்டல்னா அதுவும் பார்த்தோம், ரொம்ப புரட்டி போட்டாம்பா அப்படின்னு சொல்லுவோமா. அப்போ நோய் முற்றலால் நிகழும் வலி. அடுத்து அரிப்படுத்தலாம் ரொம்ப அரிக்கி, அப்போ கோழி சாப்பிடணும் போல இருக்குது, அப்போ கொளித்தெடுத்தல். அரைகுலைய தரகுலைய, அப்போ அரைகுலைய தரகுலைய ஓடி வராமல் பாரு, அப்போ மிக்க விரவாய். அடுத்து அரைகுறை அப்படின்னா எனக்கு முற்று பெறாமல் இருக்கான், அது போட்டலாம். அரை படிப்பு அப்படின்னா நிரம்பா கல்வி பார்த்தோம். அரை மனிதன் அப்படின்னா மதிப்பு குறைந்தவன். சரியா? அடுத்து பாருங்க, அழகழகாய். அழகழகாக அப்படின்னா ரொம்ப அழகாக இருந்தாலே தனியாக தான்ப்பா இருப்பாங்க. அப்போ அழகழகாய் அழகழகா அப்படின்னா தனித்தனியாய். ஓகே. அடுத்து வந்து அலக்களித்தல் அலைக்கழித்தல் அப்படின்னா என்னது? இப்போ அழிச்சிட்டாம்பா என்ன, கெடுதல். அடுத்து வந்து அழைத்து வருத்துதல், அழைத்து வச்சு வருத்திட்டாம்பா, நான் அலக்கழிச்சிட்டாம்பா அப்படிம்பாங்கல்ல, அப்போ இது போட்டுடலாம். அலைக்கழித்தல் அப்படின்னா அழைத்து வருத்துதல், கெடுதல். அடுத்து வந்து அலகுலையாக்குதல் அப்படின்னா என்னது? நிலைகுலையாக்கிட்டாம்பா என்ன, நான் அழகாக இருந்தால் என்னை கொலையாக்கிட்டான் அப்படிம்பாங்களா, அப்போ நிலகுலையாக்குதல். அலகுலையாக்குதல்னா நிலகுலையாக்குதல். அடுத்து அல்லு சில்லு அப்படின்னா அந்த சின்ன பையன்லாம் என்கிட்ட கோவப்படுறானே அந்த அளவுக்கு ஆகிட்டேன், அப்போ அல்லு சில்லு தான் என்னது? சிறு சிறிதாக கெடுதல். சரியா? அடுத்து அள்ளும் பகலும், அள்ளுனா நமக்கு தெரியும் இரவுன்னு, பகலும்னா பகலும் அப்படியே போட்டாங்க. அப்போ அள்ளும் பகலும்னா இரவும் பகலும். அடுத்து அல்லோலம் கல்லோலம் அப்படின்னா ஆரவாரம். சொல்லும் போது பாட்டாக இருக்குது பாருங்க, அல்லோலம் கல்லோலம் அப்படின்னா ஆரவாரம். அடுத்து அவசர கொடுக்கன்னா நம்ம புக்கில் என்ன இருக்கும்? எண்ணி துணியாதான் இருக்கும். இந்த இடத்துல பதற்றக்காரன். அவசர கொடுக்கன்னா அவசர கொடுக்க ரொம்ப அப்படி பதட்டப்படுவான் அது ஒரு கூட்டத்தில் இருந்தாலே. அப்போ அவசர கொடுக்கன்னா பதற்றக்காரன். அப்போ என்ன கொடுத்துருக்காங்களே? அவிழ்த்து கொடுத்தல் அப்படின்னு கொடுத்துருக்காங்களே. அவிழ்த்து கொடுத்தல்னா சொந்த பொருளிலிருந்து எடுத்து கொடுத்தல். நீ அவுத்து கொடுப்பா, உன் வேலை தானே, கொடு அவுத்து கொடு அப்படின்னு என்னது? சொந்த பொருளை அப்படியே எடுத்து கொடுக்குறது. அப்போ அவிழ்த்து கொடுத்தல்னா சொந்த பொருள்லேருந்து எடுத்து கொடுத்தல். ஓகே, என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போமா? அழகழகாய் அப்படின்னா அழகாக உள்ளவங்க தனியாக தான் இருப்பாங்க, தனித்தனியாய். அலக்கழித்தல் அப்படின்னா என்ன கெடுத்துட்டாம்பா. அதுக்கப்புறம் வந்து அழைத்து என்னை வந்து வருத்திட்டாம்பா. அப்போ அழைத்து வருத்தல் கெடுதல் போட்டுடலாம். அடுத்து அழகுலையாக்குதல் அப்படின்னா என்ன நிலகுலையாக்கிட்டாம்பா, நிலக்குலை செய்தல். ஓகே, அதுக்கப்புறம் வந்து அள்ளு சில்லு, இந்த சின்ன பையெல்லாம் என்கிட்ட பேசாமல் பார்ப்போம், சிறு சிறிதாக கெடுதல். அள்ளு சில்லுதல்னா சிறு சிறிதாக கெடுதல். அடுத்து அள்ளும் பகலும் அப்படின்னா என்னது? இரவும் பகலும். அள்ளுனா இரவு, பகலும் போட்டுடலாம். அல்லோலம் கல்லோலம் அப்படி சொல்லும் போதே பாட்டுமா இருக்கு பாருங்க. அப்போ ஆரவாரம். அவசரம் கொடுக்கணும்னா என்னது? பதட்டக்காரன், பதட்டமாக இருப்பான். அவிழ்த்து கொடுத்தல்னா சொந்த பொருளிலிருந்து எடுத்து கொடுத்தல். ஓகேவா? அடுத்து என்ன சொல்லியிருக்காங்களே? அழித்து அழித்துன்னு இருக்காங்களே. அழித்து அழித்துன்னா ஏற்கனவே அழிச்சிட்டப்பா, அப்போ திரும்ப திரும்ப ஏன் அழிக்க, மீண்டும் மீண்டுமா அப்படின்னா அழித்து அழித்துனா திரும்ப திரும்ப, மீண்டும் மீண்டும் போடலாமா? அடுத்து அழி வழக்கு. அழி வழக்குன்னா என்னது? நமக்கே தெரியும், வழக்கு ஏற்கனவே அழிஞ்சிட்டு அப்போ அது வீண் வழக்கு. அழி வழக்குனா வீண் வழக்கு. அதுக்கப்புறம் அழுகல்லன் தொழுகல்லன்னு கொடுத்துருக்காங்க. எப்போ நீ பெரிய தொழுகல்லனா இருக்கியப்பா அப்படின்னா என்னது? கல்லனா இருக்கியே அப்படின்னா பாசாங்கு செய்வான், நல்ல கள்ளத்தனமாக பாசாங்கு செய்வாங்க. அப்போ அழுகல்லன் தொழுகல்லன் அப்படின்னா பாசாங்கு செய்வான் போட்டலாம். அழுமூஞ்சி அப்படின்னா பொலிவற்ற முகம் உள்ளவன் போடலாமா? அழுமூஞ்சினா பொலிவற்ற முகம் உள்ளவன். அடுத்து அளப்பழத்தில் அப்படின்னா ரொம்ப அளப்பழத்தில் எப்படி இருப்பானா? ரொம்ப அளப்புவான். எதுக்கு? முறுக்குக்காண்டி. அப்போ அளப்பழத்தில் அப்படின்னா அளப்புவான், முறுக்குக்காண்டி. அளப்புவாங்கிறது அளப்புதல், முறுக்குக்காண்டி அப்படின்னா முறுமுறுத்தல். அளப்பழத்தில் அப்படின்னா அளப்புதல், முறுமுறுத்தல் போட்டலாம். அடுத்து அளப்பரிதல் அப்படின்னா ரொம்ப அளப்பரியாக இருப்பான். அளப்பரி பண்ணுறவன் என்ன பண்ணுவான்? ரொம்ப தந்திரமாக இருப்பான்னு வச்சுக்கணும். அப்போ அளப்பரித்தல் அப்படின்னா உட்கருதை தந்திரமாக அறிதல். சரியா? அடுத்து அளவலாவுதல் அப்படின்னா கலந்து பேசுதல். ரொம்ப கலந்து பேசுகிறவங்க என்ன அளவளவாக பேசிட்டே இருப்பாங்க. ஒரு அப்படி உட்காந்து 4 பேர் உட்காந்துட்டு அப்படி அளவளவாக பேசிட்டே இருப்பாங்க, கலந்து கலந்து பேசுவாங்க. அளவலாவுதுனா கலந்து பேசுதல். அப்போ என்ன சொல்லியிருக்காங்களே? அழித்தழித்துனா திரும்ப திரும்ப, மீண்டும் மீண்டும், இது போடலாம். அழி வழக்குனா ஏற்கனவே முடிஞ்சது, அப்போ வீண் வழக்கு. அடுத்து அழுகல்லன் தொழுகல்லன்னா பாசாங்கு செய்வோன். சரியா? கொல்லன்னா பாசாங்கு செய்வோன் போடலாம். அடுத்து அழுமூஞ்சி அப்படின்னா நமக்கு இதே தெரியும், பேசிக்காக தெரியும் எல்லாத்துக்குமே. பொலிவற்ற முகம் உள்ளவன் சொல்லிடலாம். அடுத்து அளப்பளத்தல், அளப்பளத்தனாலே போட்டுடலாம். அளப்போம் முறுக்குக்காண்டி, அப்படி அளப்பிட்டே இருப்பான் முறுக்குக்காண்டி. என்ன அப்போ அளப்பளத்தல்னா அளப்புதல், முறுமுறுத்தல். அடுத்து அளப்பரி எப்படி இருப்பான்? அளப்பறித்தல் அப்படின்னா அளப்பரி எப்படி இருப்பான்? தந்திரமாக இருப்பான், உட்கருத்தை தந்திரமாக அறிதல். அடுத்து அளவலாவுதல் அப்படின்னா கலந்து பேசுவாங்க. அப்படி ஒரு 3 பேர் உட்காந்து கலந்து பேசுவாங்க. அளவலாவுதல்னா கலந்து பேசுதல். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்களே? அளவு படுத்தல்னு கொடுத்துருக்காங்களே. அளவு படுத்தல்னா இப்போ நான் வந்து ஒரு புக்கு கொடுக்கேன் அப்படின்னா நீ எனக்கு ஃபுல்லாக அளவு பண்ணி ஒரு வரையறை செஞ்சுதா அப்படின்னு சொல்லுவோமா? நீ ஒரு வரையறை செஞ்சுதா அப்படின்னா அளவுபடுத்தல் அப்படின்னா வரையறை செய்தல். அடுத்து அல்லாடி தள்ளாடி, ஏன்பா அப்படி அல்லாடி காலத்தில் எப்படி இருக்க தள்ளாடுற அப்படின்னா தளர்ந்து நடையாய். அல்லாடி தள்ளாடி அப்படின்னா தளர்ந்து நடையாய். அடுத்து அள்ளி கொட்டுதல், அள்ளி கொட்டுதல் மிக சம்பாதித்தல். சரியா? அள்ளி கொட்டுதல் மிக சம்பாதித்தல் எப்படி வச்சுக்கலாம்? அள்ளி கொட்ட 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 ஒரு பெரிய ஒரு பிரமிட் மாதிரி வந்துருமா? அள்ளி கொட்ட கொட்ட அப்போ சம்பாதிச்சுட்டு போய்கிட்டே இருப்போம். அப்போ அள்ளி கொட்டுதல் அப்படின்னா மிக சம்பாதித்தல், தேடுதல் எடுத்துக்கலாம். அடுத்து அள்ளி துள்ளுதல் அப்படின்னா ஏன் துள்ளுற, உனக்கு செருக்கு இருக்கிறதுனால தான் துள்ளுற, செருக்குன்னா என்னது? அகம்பாவம் அப்படி வருது என்ன? அப்போ அள்ளி துள்ளுதல் அப்படின்னா மிக செருக்குதல். அடுத்து அள்ளி இறைக்கிறது, அள்ளி இறைத்தல்னா என்னது? அளவுக்கு மிஞ்சி செலவிடுதல் போட்டுடலாமா? இறைக்க அள்ளி இறைக்காம்பா அப்படின்னா அளவுக்கு மிஞ்சி செலவிடுதல், இது போட்டுடலாம். அடுத்து அள்ளி விடுதல், நீ நல்லா சொல்லுப்பா, உன் காசா பணமா ஏராளமாக கொடுத்தல். சரியா? அள்ளி விடுறது அப்படி ஏராளமாக கொடுத்துட்டே இருப்பான் அது இதுன்னு. அப்போ அள்ளி விடுதல்னா ஏராளமாக கொடுத்தல். அடுத்து அறக்க பறக்க அப்படின்னா நமக்கு தெரியும், விழுந்து விழுந்து விரைவாக, அறக்க பறக்க விழுந்து விழுந்து விரைவாக, இது போடலாம். அடுத்து அறம்பாடுதல் அப்படின்னா என்னது? இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், ட்விஸ்ட்டாக இருக்கும். தீ சொற்பட்டு தீ பயனுண்டாக பாடுதல். அறம்பாடுதல்னா நம்ம நல்லது நினச்சிருப்போம், ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. தீ சொற்பட்டு தீ பயனுண்டாக பாடுதல், இது போடலாம். அரிதுயில் அப்படின்னா துயில்னா என்னது? காலை ஞாபகம் வச்சுக்குவோம், காலையில் தான் நம்ம யோகா பண்ணுவோம். அப்போ அரிதுயில் அப்படின்னா யோக நித்திரை. அடுத்து என்னது? அறிமுகம் அப்படின்னா தெரிந்த முகம். அடுத்து பழக்கம். அறிமுகமானா என்ன ஆகும்? முத தெரிந்த முகமாக இருக்கும், ரொம்ப தெரிஞ்ச முகம்னா பழக்கம் ஏற்படும். அப்போ அறிமுகம் அப்படின்னா தெரிமுகம், பழக்கம் போட்டுடலாம். அடுத்து அறிவறிவாக அப்படின்னா ரொம்ப அறிவாக இருக்கப்பா, ரொம்ப விளக்கமாக பேசுகிற. அப்போ விளக்கமாக பேசுனா கண்டிப்பாக தீர, ரொம்ப தீர்வு கொடுத்துருவான் தலைவன். அப்போ தீர, அப்போ அறிவறிவாக அப்படின்னா விளக்கமாக தீர. அடுத்து அறுதியிடுதல் அப்படின்னா என்னது? முடிவு கொண்டு வருதல். எப்படின்னா வச்சுக்கலாம்? அறுதியிடுதல்னா இந்த மசோதாலாம் என்ன பண்ணுவாங்க? அறுதியிடுதல்னு சொல்லுவாங்களா? அறுதியிடு இப்போ எடுக்கணும் அப்படின்னா ஒரு தீர்மானித்தல், அடுத்து முடிவு கொண்டு வருதல், இது பாட்டுக்கலாம். அப்போ அறுதியிடுதல்னா முடிவு கொண்டு வருதல், தீர்மானித்தல். அடுத்து அறுத்து கட்டுதல் அப்படின்னா என்னது? தாலி நீங்கிய பின் மறுதாலி கட்டி மணத்தல்னு வரும்ண்ணே. அறுத்து கட்டுறதுனால இப்படி தான் வச்சுக்கணும். தாலி நீங்கிய பின் மறுதாலி கட்டி மணத்தல், இது போட்டுக்கலாம். பார்த்தோன்னே எடுத்துடலாம். அறுப்பு சுகம்னாலே இது விதவி கொடும் பொருளுங்காங்கண்ணே. அந்த அறுப்பு ரொட்டி வந்து விதவி கொடுப்பாங்க அப்படின்னு சும்மா ஷார்ட்கட்டு. அப்போ அறுப்பு சுகம் அப்படின்னா விதவிக்கு கொடுக்கும் பொருள். இப்போ என்ன இருக்காங்களே? அளவு படுத்தல் அப்படின்னா ஒரு புக்கை கொடுக்க நீ வரையறை செஞ்சுதா அப்படின்னா வரையறை செய்தல். அல்லாடி தள்ளாடி அப்படின்னா இப்படி தளர்ந்த நடையாக போகிறாங்கப்பா அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்து அள்ளி கொட்டுதல் அப்படின்னா என்னது? மிக சம்பாதித்தல். அப்படி ஒரு இடத்த கொட்டிகிட்டே இருக்கும், அது அப்படியே பிரமிடாக வரும். அப்போ என்ன ஆகும்? கொட்டினாலே அது சம்பாதிச்சிட்டே இருப்போம். அப்போ மிக சம்பாதித்தல். அடுத்து அள்ளி துள்ளுதல் ஏன் துள்ளுற? மிக செருக்காக இருப்ப போல். அப்போ அள்ளி துள்ளுதல்னா மிக செருக்குதல். அள்ளி இறைத்தல்னா அது அளவுக்கு மிஞ்சி செலவிட்டே இருக்கான், அள்ளி அளவுக்கு மிஞ்சி செலவிடுதல். அடுத்து அள்ளி விடுதலாக என்னது? உன் மனசு நீ ஏராளமாக எல்லாத்துக்கும் கொடுப்ப, அப்போ அள்ளி விடுதல்னா ஏராளமாக கொடுத்தல். அடுத்து அறக்க பறக்கனா என்னது? விழுந்து விழுந்து விரைவாக போகிறான், அப்போ அறக்க பறக்க.
அடுத்து அறம்பாடுதல் அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்னு பார்த்தோம். தீய சொற்பட்டு தீய பயனோட பாடுதல் கொஞ்சம் பார்த்துக்கணும். அரிதுயில் அப்படின்னா துயில்லாம் என்னது நம்ம போட்டலாம். துயில்லாம் என்னென்னா காலை தான் யோகா பண்ணுவோம். அப்போ அரிதுயில்னா யோக நித்திரை. அடுத்து அறிமுகம்னா என்னது? தெரிந்த முகத்துக்கு நம்ம பழக்கம் ஏற்படும், அப்படிதானே? அப்போ தெரிந்த முகம் பழக்கம். அடுத்து அறிவறிவாக அப்படின்னா விளக்கமாக, சரியா? அறிவாக விளக்கமாக இருப்பான், தீர ஓகே. அறுதிடுதல் அப்படின்னா முடிவு கொண்டு வர்றது, தீர்மானித்தல், முடிவு கொண்டு வந்து தீர்மானித்தல் போட்டலாம். அடுத்து அறுத்து கட்டுறது அப்படின்னா என்னது? தாலி நீங்கிய பின் மருதாளி கட்டுறது அறுத்து கட்டுதல். அடுத்து அறுப்பு சுகம்னா என்ன பார்த்தோம்? அறுப்பட்டி வந்து விதவி கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோம். அப்போ அறுப்பு சுகம் அப்படின்னா விதவி கொடும் பொருள், ஓகேவா? அடுத்து சொல்லியிருக்காங்களே அரைக்கூதல் சொல்லியிருக்காங்களே. அரைக்கூதல்னா போருக்கு அழைத்தல். எப்படி ஒரு மன்னன் வந்து வாடா பார்த்துக்குவோம், நீயா நானா பெரிய ஆளாக பார்த்துருவோம், போருக்கு அழைக்கிறது. அரைக்கூவல்னா போருக்கு அழைத்தல். அடுத்து அரைமுறை இடுதல்னா என்னது? ஒரு கண்ணகி வந்து ஒரு மன்னன்ட்ட போகிறார், போயிட்டு எனக்கு இது பண்ணித்தாங்க அப்படின்னா அரைமுறை இடுவாரா, குறையை தெரிவிப்பார். அப்போது அரைமுறை இடுதல்னா குறை தெரிவித்தல் போட்டலாம். அடுத்து வந்து அற்று போதல் அப்படின்னா அற்று போகிறது ரெண்டே வழிங்க. ஒன்று முழுதும் ஒழிதல், சரியா? முழுதும் ஒழிதல், இன்னொன்று இடையில முறிஞ்சிரும். ஒன்று முழுசும் முறிஞ்சிரும், இல்லைன்னா இடையில முறிஞ்சிரும். அப்போ முழுதும் ஒழிதல் இல்லை இடை முறிதல். அற்று போதெல்லாம் முழுதும் ஒழிதல் இடை முறிதல் போட்டலாம். அடுத்து ஆக்கம் கூறுதல்னா நம்ம என்ன நினச்சிருப்போம்? ஆக்கம் கூறுதல் நல்லதுன்னு நினச்சிருப்போம். இல்லை கொடுத்துருக்கான் ஆசி கூறுதல் வாழ்த்துதல் கொடுத்துருப்பானே, ஆக்கமாக கூட்டிட்டு போகிறான்பா அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ஆசி கூறுதல் வாழ்த்துதல், இது கொஞ்சம் பார்த்துக்கணும். அடுத்து ஆசார கல்லன்னா என்னென்னா, ஆசாரம்னா என்ன சொல்லுவோம்? ஒழுக்கம் உள்ளன்னு சொல்லுவோமா? இது ஆசார கல்லன்னா ஒழுக்கமுள்ளவன் போல் நடிக்கும் கல்லன். ஆசார கல்லன் என்னது? ஒழுக்கமுள்ளவன் போல் நடிக்கும் கல்லன். அடுத்து ஆசை வார்த்தைன்னா என்னது? அப்படியே நம்பிக்கை உள்ள மாதிரியே பேசுவான், சொல்லி அப்படியே கார்த்தி கேட்பான், அப்படிதானே? அப்போ ஆசை வார்த்தைனா நம்பிக்கை உண்டாகும் சொல்லும் சொல். அடுத்து ஆடைக்கும் கோடைக்கும் அப்படின்னா என்னது? எல்லா பருவ காலத்திலும். அப்போ எல்லா பருவத்திலுமே நான் ஆடை நல்லா யூஸ் பண்ணுவேன், அப்படிதானே? எல்லா பருவத்திலும் எல்லாரும் ஆடை போடுவாங்க. அப்போ ஆடைக்கும் கோடைக்கும்னா எல்லா பருவ காலத்திலும். அடுத்து ஆட்கொள்ளுதல் நமக்கு தெரியும். குலசேகர ஆழ்வார் எப்படி பண்ணியிருப்பார்? எல்லாத்தையும் ஆட்கொள்வாரா? அப்போ என்ன பண்ணுவோம் நம்ம வந்து ஆட்கொள்ளாலே அடிமை ஆளுவாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ ஆட்கொள்ளுதல்னா அடிமை கொள்ளுதல் வச்சுக்கலாமா? அடுத்து ஆணி கொள்ளுதல் அப்படின்னா பாருங்களேன், இப்போ எங்கள் லைப்ரரிலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அப்படியே உட்காந்துருவாங்க, வெளியே எங்கேயும் போக மாட்டாங்க. அப்போ ஆணி கொள்ளுதல் என்னது? இருப்பிடத்தை நிலப்பெற செய்தல். ஆணி மாதிரி அப்படியே இருப்பாங்க. அப்போ ஆணி கொள்ளுதல்னா இருப்பிடத்தை நிலப்பெற செய்தல். அடுத்து ஆணித்தரம் அப்படின்னா என்னது? நீ அன்றைக்கி ஒரு புக்கு வாங்கிட்டு வந்தால் என்ன ஆணித்தரமாக இருக்குது அப்படின்னா முதல் தரமாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து ஆர்ப்பாட்டம்னா என்னது? ஆர்ப்பாட்டம்னா அப்படியே ஆற வாரம் பயங்கரமாக இருக்கும், அப்படி தானே? அப்போ ஆர்ப்பாட்டம்னா ஆற வாரம். சரி, என்ன சொல்லியிருக்காங்க இதில்? அரைக்கூதல்லாம் தெரியும். ஒரு மன்னன் வந்து போருக்கு அழைக்கிறது அரைக்கூதல் விடுப்பா அப்படிம்பாங்க. அரைமுறை இடுதல்னா கண்ணகி வந்து ஒரு மன்னனுக்கு வந்து அரைமுறை இடுவா, குறை தெரிவிக்கிறது. அடுத்து அற்று போதெல்லாம் என்னது? முழுதும் ஒன்று ஒளியும், இல்லைன்னா நேரம் இடையில முறிஞ்சிரும், அது பார்த்துக்கலாம். அடுத்து ஆக்கம் கூறுதல்னா ஆசி கூறுதல் வாழ்த்தல்னு அது வித்தியாசமாக இருக்கும். ஆசி கூறுதல் ஆக்கம் கூறுதல், ஆசி கூறுதல் வாழ்த்தல் இது பாட்டலாம். அடுத்து வந்து ஆசார கல்லன் என்னது? ஒழுக்கம் போல் நடிக்கும் கல்லன், அப்படி தானே? ஆசாரனா ஒழுக்கம், அது போட்டுடலாம். ஆசை வார்த்தைனா நம்பிக்கை உண்டாகவே சொல்லி அப்படியே பேசி மயக்குவான் இல்லை. அப்போ ஆசை வார்த்தை நம்பிக்கை உண்டாகும் சொல்லும் சொல். அடுத்து ஆடைக்கும் கோடைக்கும்னா என்னது? எல்லா பருவத்திலையும் என்ன பண்ணுவோம்? நம்ம ஆடை யூஸ் பண்ணுவோம். அடுத்து ஆட்கொள்ளுதல் என்னது? அடிமை கொள்ளுதல் நம்ம பார்த்துக்கலாமா? குலசேகராவில் வந்து அப்படி பார்த்தோம், அடிமை கொள்ளுதல் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஆணிக்கொள்ளுதல்லாம் பார்த்தோமா அப்படின்னு சொல்லுவோம். லைப்ரரியில் வந்து அப்படியே இருந்துருவான்னு பார்த்தோமா. அப்போ இருப்பிடத்தை நிலப்பறை செய்து கொள்ளுதல். அதுக்கப்புறம் வந்து ஆணித்தரம்னா முதல் தரம், ஓகேவா? டன்னு. அடுத்து என்னென்னா ஆர்ப்பாட்டம் கொடுத்துருக்காங்க. ஆர்ப்பாட்டம்னா ஆரவாரம், அதுவும் பார்த்தாச்சு. நம்ம அடுத்து என்னென்னா ஆளா பறத்தல். ஆளா பறத்தல்லாம் திண்டாடுதலாம். ஆள் யாரெல்லாம் இருக்கானோ அவன்லாம் திண்டாடுவான், ஆள் வச்சிருக்கலாம் திண்டாடுவான்னு வச்சுக்கோங்க. அப்போ ஆளா பறத்தல்லாம் திண்டாடுதல். ஓகே. அடுத்து ஆவி சேர்த்தல்லாம் கட்டி இணைத்தலாம். அவங்கவுங்க சோல்மேட்டை தான் கட்டி இணைப்பாங்க. அப்போ ஆவி சேர்த்தல்லாம் கட்டி இணைத்தல். ஓகே. அடுத்து ஆழம் பார்த்தல்லாம் என்னென்னா இந்த இடத்துல வந்து தண்ணி ஆழம் பார்க்குறது கிடையாது, ஒருவனோட அறிவை முதலியவற்றை ஆராய்தல். ஒருவன் அறிவை முதலியவற்றை ஆராய்றது தான் ஆழம் பார்த்தல். ஓகே. அடுத்து ஆளும் பாலுமாய் அப்படின்னா ஆட்டுப்பால் வந்து சீர்கேடாக இருக்கும், அது வீணாக போயிடும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ ஆட்டுப்பால்னா சீர்கேடாய் வீணாக. ஓகே. அடுத்து ஆற போடுறது. இடிப்பா தம்பி ஆற போடுவோம் அப்படின்னா ஆற போடுறதுலாம் காலம் தாழ்த்துதல். ஆரம் போடுறதுலாம் காலம் தாழ்த்தல். அடுத்து ஆறல் பீரல்னா அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கா? ஆறல் பீரல் அப்படின்னா அது கண்டிப்பாக பயனற்றதாக இருக்கும். பீரல்னாலே பயனற்றது தான். ஓகே. அடுத்து ஆறு அமரன்னா என்னது? அமைதியா. இப்போ கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. ஆழம் பார்த்தல் அப்படின்னா நம்ம போட்டுடலாம், ஒருவன் அறிவு முதலியவற்றை ஆராய்தலும் போட்டுடலாம். இதே வந்து ஆற போடுதல் அப்படின்னா காலம் தாழ்த்தல். சரியா? காலம் தாழ்த்துறது. ஆறு அமரன்னா என்னது? அமைதியாய் போட்டுடலாம். அடுத்து ஆற்ற மாட்டாமைனா நான் என்கிட்ட ஆற்றலே இல்லை, அப்போ என்னது? முடியாமை, தாங்க முடியாமை. ஆற்ற மாட்டாமைனா என்கிட்ட ஆற்றலே இல்லை, முடியாமை, தாங்க முடியாமை. அதுக்கடுத்து என்ன சொல்லியிருக்காங்களே? ஆற்று அறுத்தலாம். ஆட்டை அறுக்கவும் இடையில கை கொண்டுட்டு இருப்பாங்களே தெரியுமா? பசங்களே அப்படிதான். அப்போ ஆற்று அறுத்தலாம் இடையில கை விடுதல். ஓகேவா? அடுத்து ஆற்றுப்படுதல் அப்படின்னா வழி செலுத்துதல். சரியா? இதை வந்து செவன்த் புக்லேயே நிறைய இதில் பார்த்துருப்போம், கூத்தராற்றுப்படையெல்லாம் பார்த்துருப்போம். ஆற்றுப்படுதல்னா வழி செலுத்துதல். அடுத்து இசக்கு பெசகு. எசக்கு பெசகு அப்படின்னா என்னது? பெசகுன்னு வந்தாலே கேடுங்க. இந்த வாட்டி கூட எக்ஸாம்பிள் கேட்டுதான், வேலை பிசகு தீய காலம் கேட்டிருந்தானா. அதே மாதிரி இசக்கு பிசகு அப்படின்னாலே கேடு, நமக்கு வந்து கேடுன்னு வச்சுக்கோ. அப்போ இசக்கு பிசகுனா முறைகேடு. அடுத்து இசை கேடுன்னா என்னென்னா இந்த இசைக்கு வந்து சீர்கெட்ட நிலையில் இருக்குது. இசையை ஒருத்தன் கேடு பண்ணுறான்னா கண்டிப்பாக அது சீர்கெட்ட நிலையில் இருக்குது. சரியா? அப்படின்னு வச்சுக்கோம். ஓகேவா? அப்போ என்ன பார்த்தோம்? ஆளா பறத்தல். ஆளா பறத்தல்னா ஆள் வச்சிருவா திண்டாடுவான், திண்டாடுதல் போட்டுடலாம். அடுத்து ஆவி சேர்த்தல் அப்படின்னா என்ன? சோல்மேட்டு. சோல்மேட்டு தான் கட்டி இணைப்பாங்க. அப்போ ஆவி சேர்த்தல்லாம் கட்டி இணைத்தல். ஓகே. அடுத்து ஆழம் பார்த்தலாம் அவரோட அறிவை முதலியவற்றை ஆராய்தல், இதை எடுத்துடலாம். அடுத்து ஆளும் பாலும் வேணால் ஆட்டுப்பால் சீர்கேட்டாக தான் இருக்கும், வீணாக போயிடும், எடுத்துடலாம். அடுத்து ஆற போடுதல் என்னது? காலம் தாழ்த்துப்பா அப்படிம்பாங்க. ஆறல் பீரல்னாலே பயன்றது போட்டுடலாம். ஆறு அமரனாலே என்னது? அமைதியாக யோசிக்கணும். அடுத்து என்ன இருக்கான்ல, ஆற்ற மாட்டாமைன்னு சொல்லியிருக்கான்ல. ஆற்ற மாட்டாமைனா தெரியும், ஆற்றலே இல்லைப்பா, முடியாமை, தாங்க முடியாமை போட்டுடலாம். ஆற்று அறுத்தலாம் இடையில கைவிடுவான்னு பார்த்தோம். அப்போ இடையில கைவிடுதல் போட்டுடலாம். அடுத்து ஆற்றுப்படுத்தலாம் என்னது? வழி செலுத்துதல். சரியா? அது ஸ்கூல் புக்லேயே இருக்கும், வழி செலுத்துதல் போட்டுடலாம். அடுத்து இசை பெசகு, பெசகுன்னு வந்தாலே கேடு தான், முறைகேடு. அடுத்து இசை கேடுனா இசையை கேடு பண்ணிட்டாங்களா, அப்போ சீர்கெட்ட நிலை. ஓகேவா? அடுத்து என்னென்னா, சரி இதில் என்ன கொடுத்துருக்காங்களே? இசைவு கேடுன்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ தான் பார்த்து வந்தோம், இசை கேடுன்னு பார்த்தோம். இசை கேடுன்னா சீர்கெட்ட நிலைன்னு பார்த்தோன்னே. ஏன்னா இசை கேடாயிட்டா கண்டிப்பாக சீர்கெட்ட நிலை ஏற்பட்டுரும். இது இசைவு கேடுன்னா ஒருத்தன் கேடு பண்ணியிருக்கான், அப்போ வேணுங்கனே காரியத்தோடு தான் பண்ணியிருக்கான், அப்போ காரிய கேடு. இசைவு கேடு பண்ணிட்டா என்ன ஆகும்? நமக்கு வந்து பொருத்தமாக இருக்காது, அப்படி தானே? அப்போ பொருத்தமின்மை. இசைவு கேடுனா பொருத்தமின்மை, காரிய கேடு. சரியா? அடுத்து இடக்கறக்கெல்லாம் ஸ்கூல் புக்லேயே இருக்கும். என்ன கொடுத்துருக்காங்க? சொல்லத்தகாத சொல்லை திரித்து வேறு வகையாக சொல்லும் முறை. சரியா? இது ஸ்கூல் புக்லேயே இருக்கும், போட்டுடலாம். அடுத்து எடக்கு முடக்கு அப்படின்னா நான் ஒருத்தர் போய் பேசினேன்ப்பா, ரொம்ப எடக்கு முடக்காக பேசிட்டான் அப்படின்னா சங்கடமாக போச்சு அப்படிமாமா. அப்போ எடக்கு முடக்குனா சங்கடம் போட்டுடலாமா? அடுத்து இடங்கெட்ட பாவி அப்படின்னா ஒருத்தனை போய் பாவின்னு சொல்லிட்டோம், அப்போ சீரழிந்தவன். சரி, இடங்கெட்ட பாவினா சீரழிந்தவன்.
சரியா? அதான் பாவி தான் நம்ம கீவேர்டு, சீரழிந்தவன் போடலாம். அடுத்து இடங்கெட்ட பேச்சு அப்படின்னா ஒழுங்கற்ற சொல். ஒரு இடத்த கரெக்டாக பார்த்து இடத்த பார்த்து நம்ம பேசணும்ல, அப்போ இல்லைன்னா ஒழுங்கற்ற சொல். சரியா? அப்போ இளங்கெட்ட பேச்சு அப்படின்னா ஒழுங்கற்ற சொல் போடலாம். இடங்கேடுன்னு கொடுத்துருக்காங்க. இடங்கேடுனா கண்டிப்பாக அந்த இடத்துல தாறுமாறாக நடந்து தான் வறுமை ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ இடங்கேடுனா தாறுமாறு வறுமை போடலாமா? அடுத்து இடம் கொடுத்தல் அப்படின்னா நீ தான்ப்பா அவனுக்கு இடம் கொடுத்துருக்க, ஓவரா செல்லம் கொடுத்துருக்க அப்படிம்பாங்களா? கண்டிப்பின்றி நடக்க விடுதல். கண்டிப்பின்றி நடக்க விடுதல் கண்டிப்பாக இடம் கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். அடுத்து வந்து பிடி கொடுத்தல், நீ பிடி கொடுத்து பேசணும்ல அப்படிங்கிற மாதிரி, இல்லை அவன் நம்மளை விட்டு போயிடுவான். அப்போ பிடி கொடுத்தல். அடுத்து கண்டிப்பின்றி நடக்க விடுதல், இதுதான் எனது இடம் கொடுத்தல். அதுக்கப்புறம் என்னதுன்னா இடம்படுதல். இடம்படுதல்னா இந்த விஷாலுங்கிறவர் என்ன பண்ணார், ஒவ்வொரு இடத்துலையும் போய் துன்பம் பட்டார் விஷாலு. சரியா? அது ஞாபகம் வச்சுக்கலாமா? ஒவ்வொரு இடத்துலையும் போயிட்டு இந்த மாதிரி சாப்பிட்றதுலாம் இது பண்ணாரா, இப்போ இஷ்யூ வந்துச்சா? அப்போ இடம்படுதல்னா விசாலித்தல், அது போட்டுடலாம். அடுத்து இடம் பண்ணுதல் அப்படின்னா ஒரு இடத்த ஒரு ஒருத்தர் வந்து கேட்காங்க, நான் இப்போ சாப்பிடணும்ப்பா அப்படின்னு கேட்காங்க. அப்போ இடம் பண்ணி தரேன் அப்படின்னா எனது உணவு வழிபாட்டுக்கு இடத்தை துப்புரவு செய்கிறது, அது போட்டுடலாம். அடுத்து இடித்துரைத்தல்லாம் என்னென்னா இடித்து இடித்து அவனை வற்புறுத்தி சொல்ல வைக்கிறது. எப்படியாவது இடிச்சு சொல்ல வைப்பாங்களா? அப்போ வற்புறுத்தி கூறுதல். அடுத்து அழுத்தி சொல்லுதல். ஓகேவா? அது போடலாம். அடுத்து இடுக்கு பிள்ளை அப்படின்னா என்னது? இந்த கை குழந்தை தான் இடுக்கில் வச்சிருப்பாங்க. சரியா? அப்போ இடுக்கு பிள்ளைன்னா கை குழந்தை. ஓகேவா? இப்போ என்ன சொல்லியிருக்காங்களே, இசைவு கேடு அப்படின்னா என்னது? வேணுக்குனே இசைவை கேடு பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோமா? அப்போ காரிய கேடு, காரியத்தோடு தான் பண்ணியிருக்காங்களே. அப்போ கண்டிப்பாக நமக்கு பொருத்தமின்மையாக இருக்கும். அப்போ இசைவு கேடுனா பொருத்தமின்மை, காரிய கேடு. அடுத்து இடக்கறக்கெல்லாம் என்னது? சொல்லத்தகாத சொல்லை திருத்தி வேறு வகையாக சொல்லும் முறை. சரியா? அது இடக்கறக்கல் போட்டலாம். அடுத்து இடக்கு முடக்குனா என்னது? இடக்கு முடக்கா பேசுகிறான், எனக்கு சங்கடமாக போச்சு. சரியா? இடக்கு முடக்குனா சங்கடம். அடுத்து இடங்கெட்ட பாவினா என்னது? சீரழிந்தவன். பாவினா என்னது? சீரழிந்தவன் பா அப்படி போடலாம். அடுத்து இடங்கெட்ட பேச்சு அப்படின்னா என்னது? ஒழுங்கற்ற சொல், இதுவும் போட்டலாம். இடங்கெட்ட பாவினா பாவி கீவேர்டுன்னு சொன்னால் அதுவும் போட்டுருந்தோன்னே. அதுக்கப்புறம் இடங்கேடு அப்படின்னா என்னென்னா கேடு. இடங்கேடுனா என்னது? தாறுமாறாக நடந்தால் அங்கே வறுமை ஏற்பட்டிருக்கும். அப்போ இடங்கேடுனா தாறுமாறு வறுமை. அடுத்து இடம் கொடுத்தல்னா என்னது? கண்டிப்பின்றி நடக்க விடுதல், பிடி கொடுத்தல், இது போட்டலாம். அடுத்து இடம்படுதல்னா விஷால் வந்து இடத்துல ஒவ்வொரு இடமா போய் பட்டார் அப்படின்னு வச்சுக்கோமா. அப்போ இடம் படுதல்னா விசாலித்தல். அடுத்து இடம் பண்ணுதல்னா உணவு வழிபாட்டு இடத்தை துப்புரவு செய்தல். அடுத்து இடித்துரைத்தல்னா என்னது? வற்புறுத்தி கூறுதல், இல்லை அழுத்தி சொல்கிறது. அவனை இடிச்சு விட மாட்டோம்ல, அப்போ வற்புறுத்தி கூறுதல், அழுத்தி சொல்லுதல். அடுத்து இடுக்கு பிள்ளை அப்படின்னா என்னது? கை குழந்தை. கை குழந்தை வந்து இடுக்கில் தான் வச்சுருப்பாங்க. அப்போ இடுக்கு பிள்ளைனா கை குழந்தை போடலாமா? அடுத்து என்ன சொல்லியிருக்காங்களே, இடுக்கு முடுக்குன்னு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே இப்போ பார்த்தோம், இடக்கு முடக்கு சங்கடமாக போயிட்டு அப்படின்னு பார்த்தோமா. இப்போ இடுக்கு முடுக்கு அப்படின்னா என்னது? மூளை முடுக்கு. அதுலேயே முடுக்குன்னு கீவேர்டு வந்திருக்கு. அப்போ மூளை முடுக்கு அது போடலாம். அடுத்து இடு மருந்துனா வசிய மருந்து. என்ன பண்ணுவாங்க? வசியம் பண்ணலாம் அப்படியே வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க. வந்தோடனே மருந்தை இட்டுருவாங்களா? மருந்தை இட்டுருவாங்க. அப்போ இடு மருந்துனா வசிய மருந்து. மருந்து நம்ம தந்தால் நம்ம வசியம் பண்ணுவாங்க. அப்போ இடு மருந்துனா வசிய மருந்து. அடுத்து இடைக்கிடை அப்படின்னா என்னது? ஏன் அப்படி ஊடை ஊடையில் வாரான் அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்லுவோம். இடைக்கிடைனா ஊடை ஊடை, அது போட்டுடலாம். அடுத்து இடைக்கொள்ளை அப்படின்னா முக்கியமான இடம். கொள்ளைனா கொள்ளை பண்ணுறவன் எப்பவுமே என்ன பண்ணுவான்? கொலை பண்ணுறவன் தட்டு எடுத்து தான் வருவான் அப்படின்னு வச்சுக்குவோம். அப்போ இடைக்கொள்ளை அப்படின்னா ஊடுதட்டு. அடுத்து இடைச்சுவர் அப்படின்னா என்னது? இடையூறு. இடையில எனக்கு இவன் தான் போய் சுவருமா இருக்கான், இடையூறாக இருக்கான். அப்போ இடைச்சுவர்னா இடையூறு. அதுக்கப்புறம் கொடுத்துருக்காங்க இடைத்தட்டு. இடைத்தட்டுனா இடைக்கொள்ளை. இப்போ இதில் ஒன்று தெரிஞ்சுக்கணும், இடைக்கொள்ளைனா ரெண்டுமே வரும், ஊடுதட்டும் வரும் இடைத்தட்டும் வரும்னு வச்சுக்கோங்க. இடைக்கொள்ளைனா இடைத்தட்டு வரும், ஊடுதட்டு வரும். ஓகே. அடுத்து இடம் தெரிந்து. இடை தெரிந்துன்னா என்னது?
எனக்கு இப்போ தான் இடையில தெரிஞ்ச அவங்க விஷயம் என் செவியில் பட்டுச்சு, இடையில இப்போ அவங்க கதை இப்போ தான் தெரியுது. அப்போ இடை தெரிந்து எனது செவி அறிந்து. அடுத்து இடைவிடாமல், இடைவிடாமல் அவளை எப்பவும் பார்த்துட்டே இருப்பேன். அப்போ இடைவிடாமல் எனது எப்போதும். ஓகே. அடுத்து இடை வெட்டிலைன்னா இப்போ தான் வெட்டி விட்டேன் தற்செயலாய், இப்போ தான் அவளை நான் வெட்டி விட்டேன் அப்படிங்கிற மாதிரி. இடை வெட்டிலே அப்படின்னா தற்செயலாய். அடுத்து இட்டு கட்டுதல் அப்படின்னா இல்லாத ஏற்றி சொல்கிறது. இட்டு கட்டுதல் என்னது? இல்லாத ஏற்றி சொல்லுதல். அடுத்து இமை பொருந்துதல்னா நம்ம தெரியுமில்ல, ரெண்டுமே அப்படி பொருந்திட்டா என்ன வரும்? ரெண்டு இது நடக்க வாய்ப்பு இருக்குது. ஒன்று தூக்கம் அடைவோம், இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? உறங்கிடுவோம். அப்போ இமை பொருந்தல், தூக்கம் அடைதல் போட்டுடலாம். அடுத்து உறங்குதல் போட்டுடலாம். அடுத்து இரற்ற மொழினா இருமொருபடி பேசுதல். சரியா? அப்போ என்ன இருக்கான்ல, இடுக்கு முடுக்கு அப்படின்னா என்னது? மூளை முடுக்கு. அதிலே முடுக்குன்றக்கும் மூளை முடுக்கு போட்டுடலாம். அடுத்து இடு மருந்துனா வசிய மருந்து, என்ன வசியம் பண்ணுறது, அப்படி வசிய மருந்து. அடுத்து இடைக்கிடை அப்படின்னா ஊடை ஊடை அப்படி போட்டுடலாம். அப்புறம் இடைக்கொள்ளை அப்படின்னா அந்த ஊடு தட்டு, என்ன கொலை கொலை பண்ணுறது தட்டுட்டு போவோம், ஊடு தட்டு. அடுத்து இடைச்சோறு இடையில இடையூறாக வந்துட்டான் பாப்பா இடையூறு. இடைத்தட்டுனா தட்டுட்டு போவான்னு கொலை பண்ண பார்த்தோமா? அப்போ இடைத்தட்டுனாலும் இடைக்கொள்ளை, இடைக்கொள்ளைக்கு ரெண்டு வரும், ஊடு தட்டு வரும், இடைத்தட்டு வரும். ஓகே. இடைத்தட்டுனா இப்போ தான் அவன் கதையை எனக்கு தெரிஞ்சு செவி எறிந்து. அடுத்து இடைவிடாமல் அப்படின்னா என்னது? எப்போதும், அது போட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து இடைவெட்டியில் இடையில இப்போ தான் வெட்டி விட்டேன் தற்செயலாய் போட்டுடலாம். அடுத்து இட்டு கட்டுதல் அப்படின்னா என்னது? நான் இல்லாத ஏற்றி சொல்லு, உன் மனம் போக்கில் சொல்லு. இட்டு கட்டுதல் என்னது? இல்லாத ஏற்றி சொல்லுதல். இமை பொருந்துதல்னா தூக்கம் அடைதல், உறங்குதல், இது போட்டலாம். இரட்டர மொழிதல் அப்படின்னா ஒரு பொருள்பட பேசுதல். ஓகேவா? இப்போதைக்கு நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா மரபு தொடரில் இப்போ 1லேருந்து ஒரு 100 வரை பார்த்துருக்கோம். இப்போ வந்து இதுக்குள்ள கொஷின்ஸும் அடுத்த நாள் இல்லை இன்னும் 2 நாளில் நீங்கள் படிச்சுட்டு வைங்க. நம்ம யூடியூப்லேருந்து ஒரு 20 கொஷின் சொல்லி உங்களுக்கு வந்து ஒரு டெஸ்ட்டு மாதிரி கொடுத்துருவோம். ஓகேவா? படிங்க. Thank you friends.